ஒரே ஒரு துளசி உடலுக்கே ஒரு பாதுகாப்பு கவசம். துளசியில் இருக்கும் anti oxidant, anti viral, anti bacterial பண்புகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக உயர்த்துகின்றன. தினமும் இரண்டு மூன்று இலைகள் நோய் எதிர்ப்பு திறனை பலப்படுத்தும். சளி, காய்ச்சல் விரைவாக குறையலாம். உடலுக்குள் உள்ள நச்சுக்களை அகற்றி சுத்தப்படுத்துகிறது. துளசி நம்ம வீட்டு புனித செடி. சளி, இருமல் எளிதா குணமாகணுமா? சளி தட்டுறதா? துளசி உடனே உதவி செய்கிறது. மூக்கடைப்பு, செஸ்ட் கன்ஜெஸ்ஷன், தொண்டை சோர்வு ஆகியவற்றை குறைத்து சுவாசத்தை எளிதாக்குகிறது. செஸ்ட் கன்ஜெஸ்ஷன் இயற்கையாக குறையும். குரல், தொண்டை இரிட்டேஷன் அமைதியாகும். ஸ்டீம் அல்லது இன்ஹலேஷனுக்கு துளசி சிறந்தது. துளசி சுவாசத்துக்கு இயற்கையான ஆதரவு. உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் இயற்கை மருந்து. துளசி கோர்டிசால் என்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைத்து மனதை காம் ஆக்குகிறது. இதனால் மன தெளிவு, நிம்மதி அதிகரிக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் குறையும். மன தெளிவு உயரும். உறக்கம் மேம்படும். துளசி மனம் சந்தோஷம். பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் ஒரு துளசி போதும். துளசி இரத்தத்தை டீடாக்ஸ்ஃபை செய்து பிம்பிள்ஸ் மற்றும் தொற்றுகளை குறைக்கிறது. சருமத்தில் இயல்பான க்ளோ ஐ திரும்ப கொடுக்கிறது. பிம்பிள்ஸ் குறையும். சரும தசைகள் ஆரோக்கியமாகும். உடலில் உள்ள நச்சுகள் நீங்கும். இயற்கை அழகு துளசியுடன் உங்கள் அஜீரணத்தை இயற்கையாக சரிபண்ணும் ஒரு செடி. துளசியின் ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி மற்றும் கார்மினேட்டிவ் செயல்கள் கேஸ், ப்ளோட்டிங், அசிடிட்டி ஆகியவற்றை குறைத்து குடல் நலத்தை மேம்படுத்துகின்றன. கேஸ், ப்ளோட்டிங் குறையும். அமிலம் சீராகும். குடல் ஆரோக்கியம் மேம்படும். சிறந்த கட் ஹெல்த். துளசிக்கு நன்றி. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும் ஒரு சிறிய இலை. துளசியின் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு உதவுகின்றன. சர்க்கரை உயர்வை குறைக்கின்றன. இன்சுலின் பதில்வினை மேம்படும். சர்க்கரை ஸ்பைக்கள் குறையும். ஆக்சிடேட்டிவ் ஸ்டிரெஸில் இருந்து உறுப்புகள் பாதுகாப்படைகின்றன. துளசி சப்ளிமெண்ட் மாதிரி உதவலாம். டயபட்டீஸ் நோயாளிகள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும்.
தினமும் ஐந்து துளசி இலை. உடல் முழுவதும் ஃப்ரெஷ். காலை வெள்ளையோடு, டீயோடு அல்லது நேரடியாக. இந்த தினசரி பழக்கம் இம்யூனிட்டி, காம்னஸ், டைஜெஸ்ஷன் மற்றும் ஸ்கின் க்ளோ அனைத்தையும் மேம்படுத்தும். நோய் எதிர்ப்பு பலம் உயரும். மனம் அமைதியாகும். உடல்நலம் பொதுவாக மேம்படும். துளசி உங்கள் நாள் தொடக்கத்தின் சிறிய பஞ்சு.